அன்பார்ந்த கலையன்பர்களே, ஒரு மனிதன் மண்ணிலே பிறக்கிறான். அவன் பிறந்து வாழ்கின்ற காலத்திலே கற்களி புருஷன் என்னும் சனி பகவான் மூன்று முறை வலம் வருகிறான். அவன் வரும்போது கெடுக்கின்றான், போகும்போது கொடுக்கின்றான். இந்த பெண்ணாக பிறந்தவன் என்ன பாவத்தை செய்தாலும் இந்த சின்னம் சிறு வயதிலே இறந்து போன பிணத்திற்கு மாலை சுமந்திருக்கிறாள். ஏன்னு சொன்னால் விதியை மதியால் வெல்லலாம் என்பதற்காக தான். இதுவரை நாம் எத்தனையோ திருமணங்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ திருமணங்களுக்கு வாழ்த்தளித்திருக்கிறோம். ஆனால் இங்கு நடக்கப் போகின்ற திருமணமும் ஒரு இறந்து போன பிணத்திற்கும் உயிருக்கு ஒரு பெண்ணுக்கும் திருமணம் என்று சொன்னால் இந்த தங்க தாமரத்தட்டிலே அர்ச்சனை பூக்கள் இருக்கின்றன. நாம் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் நம்மால் இயன்ற ஒரு பொருள் உதவி செய்து இந்த அர்ச்சனை பூக்களை இந்த திருமண தம்பதியை வாழ்த்தினார். இதில் யாராகி நல்மனதாகி அவர்களால் இறந்து போன இந்த பிணம் மீண்டும் உயிர் வந்தாலும் வரலாம். தயவு செய்து எழுந்து வந்து இந்த அர்ச்சனை பூக்கள் எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல. அம்மா பத்மாவதி, மாதரோட மணிவிளக்கே, மாசற்ற மாணிக்கமே, பெண் குலத்தின் பொன் விளக்கே, என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டான். அம்மா, பெண்களாக பிறந்து விட்டால் பெண்களுக்கு பிறந்த வீடே சதமல்ல. பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு சென்றால் தான் பெருமை. அப்படி செல்கின்ற காலத்திலே தாய் வீட்டிலிருந்து சீதனமாகவே ஐந்து முகம் படைத்த ஒரு குத்து விளக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். அவள் தன்னுடைய மாமியார் இல்லத்திற்கு எடுத்துச் செல்கிறாள். அவள் மாமியார் வரவழைக்கிறாள். என் மருமகளே, என் வீட்டுக்கு வாழ வந்த திருமகளே, இந்த விளக்கை ஏற்று என்று சொல்கிறாள். விளக்கை ஏற்றுவது என்று சொன்னால் எண்ணெயை விட்டு திரிய வைத்து விளக்கேற்றுவது அல்ல. எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் அவள் மணப்பெண்ணா இருக்கின்ற காலத்திலே மனதிலே என்ன நினைத்து ஏற்ற வேண்டும் தெரியுமா? முதல் திரியை ஏற்றுகின்ற போது இந்த குடும்பத்தில் நான் அனைவரும் அன்புடன் நடந்து ஏற்ற வேண்டும். இரண்டாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் நான் மன உறுதியோடு வாழ்வேன் ஏற்ற வேண்டும். மூன்றாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தை நான் நிதானமாகவே செயல்படுவதான் ஏற்ற வேண்டும். நான்காவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தை நான் சமயோசிதமாகவே நடத்தி செல்வேன் தான் ஏற்ற வேண்டும். ஐந்தாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் எதிர்ந்தாலும் நான் சகித்துக் கொள்வேன், நான் ஏற்ற வேண்டும். அதற்காக நான் தாய் வீட்டிலிருந்து சீதனமாகவே ஐந்து முகம் படைத்த ஒரு குத்து விளக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். என் வீட்டுக்கு வாழ வந்த மருமகளே, விளக்கேற்ற வந்த திருமகளே, என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டாய். இனி முதல் எனக்கு அவன் மகன் அல்ல. என் மகனை உன் கரத்திலே ஒப்படைக்கிறேன் தாயி. அவனை எரிப்பதோ அல்லது புதைப்பதோ இல்லையே உன் மாங்கல்ய மகிமையால் அவனை உயிர் பெற செய்வது உன் கடமையாகும். என்னை மன்னித்து விடம்மா.
பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அம்மா பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. செத்து போன பிணத்துக்காக தாலி கட்டியிருக்காங்க. நீங்கள் எல்லோரும் எழுந்து வந்து இந்த பூவை எடுத்து இந்த அம்மா மேலே போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சது ஒரு அஞ்சா பத்தை போட்டு ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா உங்கள் கொஞ்சம் தர்மம். அம்மா வாங்க, ஐயா வாங்க, யாரும் கூச்சப்படாதீங்க. நீங்கள் வந்து மனமாற வாழ்த்துனீங்கன்னா செத்துப்பாடு ஸ்ரீமணி உயிர் உங்களால் மீண்டு வந்தாலும் வரலாம். எல்லாரும் வாங்க, எழுந்து வாங்க, வாங்க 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 வாங்க.
குத்தி விளக்கணைந்ததம்மா குமரிட்டு பாய்வதென்ன? அடைஞ்சான் என்ற ஐந்தெழுத்து மறைந்ததம்மா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா. அடைஞ்சா உன் வாழ்வு குண்டோடு போனதையா. ஐயா குருவி பறந்ததையா.
ஆவி பிரிந்தது ஆயுள் குடி கலைந்ததையா, உன்னோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
அம்மா ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா. அடைஞ்சா உன் வாழ்வு குண்டோடு போனதையா. ஐயா குருவி பறந்ததையா. அம்மா பாசமா பெற்றெடுத்த உனது மகன் ரவி. ஆ ஐயா. பாசமா பெற்றெடுத்த உனது மகள் ரவி கண் கலங்கி துடிக்கிறார் ஐயா, உன்னை பிரிந்து கண்ணீர் வடிக்கிறார் ஐயா, ஐயா கதறி துடிக்கிறார் ஐயா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா. அடைஞ்சா உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா. ஐயா. பாசமா பெற்றெடுத்த உனது மகள்கள் எல்லாம் ஆ, ஐயா. பாசமா பெற்றெடுத்த உனது மகள் சுலட்சணா, மீனா, அஞ்சலும் மூவரோ கலங்கி துடிக்கிறார் ஐயா, உன்னை பிரிந்து கண்ணீர் வடிக்கிறார் ஐயா, ஐயா கதறி துடிக்கிறார் ஐயா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, துணி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
அவி பிரிந்தது ஆயுள் முடி குடி கலைந்ததையா.
நித நித நீ தூங்கும் தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் ஐயா, அடைஞ்சா உனக்கு நிரந்தர தூக்கம் ஐயா, ஐயா நிரந்தர தூக்கம் ஐயா.
அவி பிரிந்தது ஆயுள்
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
குடி கலைந்த
கூடிய உமையனை ஒரு குளம் பார்த்து மலரிட்டு ஐயா ஐயா கூடிய உமையனை ஒரு குளம் பார்த்து மலரிட்டு பாடையில வைத்தார் ஐயா. உன்மக ரவி உனக்கு கொல்லியும் வைத்தாரையா, ஐயா கொல்லியும் வைத்தாரையா. ஆவி பிரிந்தது ஆயில் முடிந்தது குடி கலைந்ததையா. அடைஞ்சா உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா. அம்மா ராஜா, நான் என்னதான் உன்னை வச்சுக்கின்னு அழுதுகிட்டு இருந்தாலும் என்னை எழுந்து அழாத நானே சொல்ல போறேன். அந்த பாயும் கடவுள் என் தலையில என்ன எழுதியிருக்கிறானோ, என் தலையெழுத்து என்னவா அதன்படியே நடக்கட்டும் ஐயா. கறந்த பால் சனம் புகுமா, கருகிய பொருள் வருமா, உடைந்தது உருவாகுமா, வாழ்க்கை உள்ளமது நிலையாகுமா, அம்மா உள்ளமது நிலையாகுமா.
வாழ்க்கை
பொட்டிழந்த பூவிழந்தேன், போசு மஞ்சள் தான் இழந்தேன், பட்டி விட்ட மரமானனே நானே பாவி ஒரு சுகங்கானனே, நானே பாவி ஒரு சுகங்கானனே. நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே,
நீரில்ல கிணறானே நிழலில் மரமானே.
நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே, நிம்மதியை இழந்தேனம்மா, வாழ்க்கை நிம்மதியை இழந்தேனம்மா.
அம்மா, நிம்மதியை இழந்தேன் அம்மா. இழந்த பூவிழந்தேன், பூசு மஞ்சள் தான் இழந்தேன், பட்டி விட்ட மரமானனே நானே, பாவி ஒரு சுகங்காரனே நானே.
பாவி ஒரு சுகம் காணனே.
நமோ நாராயண்.
சுவாமி
தீர்க்க சுமங்கல்யவன், தீர்க்க சுமங்கல்யவன், தீர்க்க சுமங்கல்யவன்.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவான என்ன சுவாமி?
அம்மா, ஒரு பெண்ணான மண்ணிலே பிறக்கிறாள். பிறந்த பெண்ணானவர் கர்ப்பத்தை முன்னூறு நாள் சுமக்கிறார். சுமந்த கர்ப்பமானது மண்ணிலே ஜனனமாகிறது. அவள் ஜனனமான போல கன்னியாக பிறக்கிறாள். அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைகிறாள். மங்கை பருவடைந்த ஒரு பெண்ணுக்கு மணவாளனை தேர்ந்தெடுத்து மணப்பந்த உறவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து நீ தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வாழ்த்துகிறார்கள். அதை தான் நான் இன்று உன்னையும் வாழ்த்திருக்கிறேன்.
அப்படியா சுவாமி? நான் எந்த நிலையில இருக்கேன் தெரியுமா?
மஞ்சள் மணமாறாது இப்போத புதிய திருமண தம்பதியா இருக்கிறாய். அதில் என்னம்மா சந்தேகம்?
இறந்து கிடக்க இந்த பிணம் யார் தெரியுமா?
என்னம்மா சொல்லுகிறாய்?
என்னுடைய கணவர் சுவாமி.
நமோ நாராயணா, அதிகாலை எழுந்து என் முகத்தில் நானே விழித்துக் கொண்டேனா? இறந்து போன பிணத்திற்கு உயிருக்கு ஒரு பெண்ணுக்கும் தீர்க்க சுமங்கல்ய பவா என்றெல்லாம் வாக்களித்து விட்டேன். அம்மா, பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. பிறந்தவன் இறக்கத்தனமா செய்கிறான். அவனுடைய அறுவடை காலம் முடிந்து விட்டது. அவனை எடுத்து அடைக்கலம் செய், நான் வருகிறேன். நமோ நாராயணன்.
இல்லைங்க சுவாமி. என்ன சுவாமி இது? என்னை பார்த்து தீர்க்க சுப மாங்கலி பவான் வாழ்த்துட்டு போறேன்னு போறீங்களே, என்னை வாழ்த்துனீங்களே, அது உண்மைதானே?
அதில் என்ன சந்தேகம்?
அப்படின்னா உயிரை கொடுத்துட்டு போங்க.
நமோ நாராயணா, நான் உயிர் கொடுப்பவனா? நானும் திருலோக சஞ்சாரி. ஈரேழு பதினான்கு உலகங்களையும் கண்மூடி கண் திறப்பதற்குள்ளாகவே உலக பவனி வரக்கூடியவன். இதுவரை பதிமூன்று உலகம் சென்றேன். ஏதோ இன்று விதிவசம் இந்த பூலோகத்தின் வழியாக வந்தேன். நானும் உன்னை வாழ்த்து விட்டேன். ஆனால் என் வாக்கு பொய்க்காது என்று சொன்னால், முன்பொரு காலத்திலே கௌதமன் என்ன செய்தாராம்? அதிகாலை என்று சாணமான முடிப்பதற்கு யமுனைக்கு சென்றாராம். யமுனையில சென்று சாணமான முடிப்பதற்கு முன்னதாகவே இருகரத்தால் ஜலமெடுத்தாராம். ஜலமெடுக்கு வேளையிலே கரத்திலே ரோமம் சிக்கியதாம். இழுத்து வெளியே விட்டு பார்த்தால் ஒரு பெண்ணால் மூர்ச்சித்து கிடக்கலாம். அந்த பெண்ணை பார்த்து உரைத்தாராம், நீ தீர்க்க சுமங்கல்யவா என்று வாக்களித்தாராம். அந்த பெண்ணால் கண்விழித்து கேட்டாராம், சுவாமி, திருமணம் நடந்தன்றே என் கணவர் இறந்து விட்டார். இனி இந்த மண்ணில் நான் எதற்கு இருக்க வேண்டும் என்று யமுனை இறக்கச் சென்றேன். என்னையும் நீ தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வாக்களித்து விட்டே கேட்டாராம். அவர் கொடுத்த வாக்கானது ஒரு பிறவி தாண்டி மறுபிறவியில் அவள் சந்திரமதியாக பிறந்தாளாம். இறந்து போன கணவன் ஹரிச்சந்திரனாக பிறந்தானாம் என்று சொன்னால், அந்த கௌதம முனிவனை விட இந்த நாரத மகமுனிவன் இளைத்தவன் அல்ல. நான் கொடுத்த வாக்கு பொய்க்காது. ஆனால் உன் கணவனுக்கு உயிர் கொடுக்கலாகாது என்று சொன்னால் உனது கணவன் ஆயுட்காலமே முடியவில்லை.
ஆயுட்காலம் முடியாமலே யமதர்மன் ஆவியை கவர்ந்தான். இந்த உயிரை சொர்க்கத்துக்கு அனுப்புவதா நரகத்திற்கு அனுப்புவதா கணக்கெடுக்கிற காலத்திலே ஆயுட்காலமே முடியவில்லை. இதை தவறாக நடந்துவிட்டால் என்ன செய்வான்? பஞ்சாத்திர பெயர் அழைத்து விட்டான். அவனை நீ அழைத்தால் வரமாட்டான். நானே சென்று என்னுடைய மருமக பிள்ளை யமதர்மனை அங்கிருந்து இங்கழைத்து வருகிறேன். வரும்போது உஷார் என்று சொல்வேன். மரக்காரன் பாதத்தை பற்றிக்கொள், பிறகு நான் பார்த்துக் கொள்வேன். நமோ நாராயணன்.